Hi friends, hope you are doing great. This is Ajith Kumar. Welcome to my channel English Tutorial Academy. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டாபிக் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா usage of as much as. ஓகேங்களா? ஸோ as much as அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இங்கிலீஷில். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப டீப்பாக படிக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கான்செப்ட்டும் கூட. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய இடத்துல வந்து இந்த மீனிங்கில் ரொம்ப ரொம்ப பேசுவோம் தமிழில். ஸோ அதுக்கு வந்து as much as தான் வரும் சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? சேம் அந்த இடத்துல தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ எதனா டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ as much as அப்படின்றது வந்து நான் பார்த்தீங்கன்னா it is a conjunction. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு கன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கன்ஜெக்ஷன் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். கன்ஜெக்ஷன் அப்படின்றது வந்து ரெண்டு மெயின் கிளாஸை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது இப்போ வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போடுறோம், அந்த ரெண்டு காம்பவுண்டை நம்ம ஜாயின் பண்ணணுன்னா ஒரு கேட் போடுவோம். ஓகேங்களா? சேம் அந்த வேலையை தான் அந்த கன்ஜெக்ஷன் செய்யுது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நியூ யாரான பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணி படிக்கணும். ஸோ வீட்டுக்கு எப்படி கேட்டு வந்து அந்த காம்பவுண்டை ஜாயின் பண்ணுதோ சேம் அதே ரெண்டு மெயின் கிளாஸை ஜாயின் பண்ணுறது தான் நம்ம இந்த கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மெயின் கிளாஸ் அப்படின்னா நான் ஃபஸ்ட் நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். மெயின் கிளாஸ் அப்படின்னா சப்ஜெக்ட் வர்ப், அதாவது வந்து ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸை தான் வந்து மெயின் கிளாஸ் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு மீனிங் பார்த்துடலாம். As much as அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு சமமாக. ஓகேங்களா? அதே அளவுக்கு, அதே அளவு போல. ஓகேங்களா? சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் கீழே குத்துருக்கேன் பாருங்க. நீ எனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தியோ அதே அளவுக்கு தான் நான் உனக்கு பணம் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதே அளவுக்கு சமமாக. ஓகேங்களா? ஸோ சமமாக நீ ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா ஸோ அந்த சேம். ஓகேங்களா? நீ எவ்வளோ எனக்கு காசு கொடுத்தியோ அதே அளவுக்கு தான் நான் உனக்கு திருப்ப தர முடியும். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் as much as அப்படின்றது வந்து உங்களுக்கு லைஃப்லாம் மறக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் மட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்ட். நம்ம எல்லா இடத்துலையுமே இந்த கான்செப்ட் வந்து பேசுவோம். கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? நீ எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு தான் நான் அவன் மேலே பாசம் வச்சுருப்பேன். ஓகேங்களா? சேம் அந்த ஒரு சினாரியோ புரியுதான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கான்செப்ட் வந்து நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் கம்பல்சரி பேசுவோம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ as much as அப்படின்றது வந்து அதே அளவுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மீனிங்லேயே ஞாபகம் வச்சுக்கிட்டாவே போதும், நம்மளுக்கு லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட் வந்து சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து மெயின் கிளாஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மெயின் கிளாஸ் வரணும், நெக்ஸ்ட்டு வந்து as much as, அடுத்தது வந்து ஒரு மெயின் கிளாஸ். ஓகேங்களா? அதாவது ரெண்டு மெயின் கிளாஸ் வரணும், அதை ஜாயின் பண்ணுறது இந்த வந்து கன்ஜெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நான் எக்ஸாம்பிள் ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அவன் சாப்பிடும் அளவுக்கே அவன் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ அவன் தான் ரெண்டு வேலையும் செய்கிறான். அவன் சாப்பிடும் அளவுக்கு அவன் பேசுகிறான். இதில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், ரெண்டு மெயின் கிளாஸ் சொல்லிட்டோம். இதில் ஒரு மெயின் கிளாஸ் வந்து நம்ம கன்ஜெக்ஷனோடு சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணணும்.
அவன் சாப்பிடும் அளவுக்கே, அது வந்து அதுதான் ஒரு சேர்ந்து வரக்கூடிய கன்ஜெக்ஷன். ஓகே, அவன் சாப்பிடும் அளவுக்கு அவன் பேசுகிறான். அப்போது அவன் பேசுகிறான் அப்படின்றது வந்து ஒரு முழுமையான சென்டென்ஸ். அதை தான் ஃபஸ்ட்டில் போடணும். He talk as much as he eat. ஓகேங்களா? அவன் சாப்பிட்ற அளவுக்கு அவன் பேசுகிறான். அவன் நிறைய சாப்பிட்றான், அதனால் தெம்பாக இருக்கா, அதனால் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ அந்த கான்செப்ட் புரியுதா பாருங்கள், அந்த சினாரியோ புரியுதா பாருங்கள். அவன் எந்த அளவுக்கு சாப்பிட்றானோ அந்த அளவுக்கு அவன் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ சேம் அதே எக்ஸாம்பிள் தான். ரெண்டாவது பார்க்கலாம். He talk as much as he works அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா அவன் வேலை செய்வதற்கேற்றால் போல் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ எங்கெல்லாம் as much as வரும் சொல்லிட்டு பாருங்கள் தமிழ் மீனிங்கில். அவன் வேலை செய்யறதுக்கு ஏற்றா போல் அவன் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ அந்த அளவு, ஓகேங்களா, அவன் எந்த அளவுக்கு வேலை செய்கிறானோ அந்த அளவுக்கு அவன் பேசுகிறான். அந்த ஒரு குவான்டிட்டி அளவு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். As much as நம்மளுக்கு லைஃப்லாம் மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அந்த அளவு வந்து உங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. ஓகேங்களா? அவன் வேலை செய்வதற்கு ஏற்றாற் போல் பேசுகிறான். அவன் எந்த அளவுக்கு வேலை செய்கிறானோ அந்த அளவுக்கு அவன் பேசுகிறான் அப்படின்னா அதில் வந்து முழுமையான சென்டென்ஸ் எதிர்பாருங்க. அவன் பேசுகிறான், அப்போது he talk, அவன் பேசுகிறான். As much as he works, ஏன்னா ரெண்டுமே ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரெசன்ட்லேயே சொல்கிறோம் ஆக்ஷன் வெர்ப். ஓகேங்களா? He talks அப்படின்னா அவன் பேசுகிறான். As much as he works, அவன் வேலை செய்யறதுக்கு ஏற்றாற் போல் அவன் பேசுகிறான். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். தமிழில் பாருங்கள், உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடு. ஓகேங்களா? ஸோ குவான்டிட்டி அளவு வந்திருக்கு. ஓகேங்களா? எவ்வளவு தேவையோ அவ்வளோ நீ சாப்பிடு. ஓகேங்களா? ஸோ நீ சாப்பிடு அப்படின்னா you eat as much as you need. ஓகேங்களா? ஸோ உனக்கு எவ்வளோ தேவையோ அப்படின்றப்போ you need, தேவைக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், நீட் சொல்லுவோம். ஓகேங்களா? உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீ சாப்பிடு. ஏன்னா ரெண்டுமே ஒரே சப்ஜெக்ட் தான் சொல்லுது, அதனால் வந்து யூ தான் போடணும். ஓகேங்களா? ஸோ நீ சாப்பிடு அப்படின்னா you eat. ஓகேங்களா? நீ சாப்பிடு. As much as you need அப்படின்னா உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீ சாப்பிடு. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஒன் வாட்டி நான் ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எதுக்கு நான் மல்டிபிள் டைம் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு வந்து உங்கள் லைஃப்லாம் மறக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து கம்பேரிசன் பண்ணுற பொழுது கண்டிப்பாக இந்த as much as நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு கான்செப்ட், அதனால தான் சொல்கிறேன். You eat as much as you need, உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீ சாப்பிடு. ஓகேங்களா? நாலாவது பாருங்கள், இப்பொழுது அவன் தந்தையை போல சம்பாதிக்கிறான். ஓகேங்களா? அவங்க அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதே போல் அவன் சம்பாதிக்கிறான். ஓகேங்களா? ஸோ அந்த அளவு அவங்க அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அவ்வளோ சம்பாதிக்கிறான். சேம் அந்த இடத்துல எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து எது அந்த கன்ஜெக்ஷனோட ஒட்டி வர சென்டென்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்பொழுது அவன் தந்தையை போலவே. ஓகேங்களா? ஸோ அவன் தந்தை கேட்டார் போல் அவன் வந்து சம்பாதிக்கிறான். சேம் அந்த இடத்துல எப்படி சொல்லுவோம், அவன் சம்பாதிக்கிறான் அப்படின்றப்போ He earn, ஓகேங்களா? அவன் சம்பாதிக்கிறான். As much as his father, அவனுடைய அப்பாவை போல் அவன் சம்பாதிக்கிறான். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த ஒரு அளவை சொல்லும் பொழுது கம்பல்சரி இங்கே வந்து as much as நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்து நம்ம கம்பேரிசனுக்கு இந்த as much as நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்கள் லைஃப்லாம் மறக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒன் மோர் டைம் நான் ரீட் பண்ணுறேன் பாருங்க. அவங்க அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதுதான் அவனும் சம்பாதிக்கிறான் அப்படின்றப்போ he earn as much as his father now. Now அப்படின்னா இப்பொழுது. ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது பாருங்கள், அவள் இயந்திரம் போல் வேலை செய்கிறா. ஓகேங்களா? ஸோ அவள் வந்து மிஷின் போல் வேலை செய்கிறா. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். அவள் மிஷின் எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு அவள் வேலை செய்கிறா. ஓகேங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து தமிழ் இப்படி தான் சொல்லுவோம். அவன் மிஷின் போல் வேலை செய்கிறாப்பா, அவன் மிஷினை விட வேகமாக வேலை செய்கிறா, மிஷின் எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு அவள் வேலை செய்கிறா. சேம் அந்த சினாரியோவில் தான் நம்ம இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்ல போகிறோம். She works அப்படின்னா அவள் வேலை செய்கிறா. ஓகேங்களா? ஏன்னா கம்ப்ளீட் சென்டென்ஸ் வந்து இதுதான். அந்த கன்ஜெக்ஷன் சென்டென்ஸ் எதுன்னு பாருங்கள். அவள் இயந்திரம் போல் வேலை செய்கிறா. ஓகேங்களா? அவள் இயந்திரம் போல், இயந்திரத்துக்கு ஏற்றாற் போல் அவள் வேலை செய்கிறா அப்படின்றதுல வந்து ஷீ. ஓகேங்களா? She works அப்படின்னா அவள் வேலை செய்கிறா. As much as machine. ஓகேங்களா? ஸோ அவள் மிஷின் போல் வேலை செய்கிறா. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான இடத்துல வந்து நம்ம கம்பல்சரி as much as கண்ணை மூடி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது உங்களோட லாங்குவேஜ் வந்து அட்வான்ஸாக மாறிடும். ஸோ உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ரிசீவர் வந்து ஈஸியாக உங்களை வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஆறாவது பாருங்கள், அந்த பையன் படிப்பதை போலவே விளையாடுறான். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த பையன் வந்து எந்த அளவுக்கு படிக்கிறானோ அந்த அளவுக்கு விளையாடுறான். இதை தான் நம்ம வந்து நார்மல் தமிழ் சென்டென்ஸில் சொல்கிறது கூடிய ஒரு வாக்கியம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் போட்டிருக்கிறது வந்து தூய தமிழ். ஆனால் நம்ம வந்து நார்மல் கான்வர்சேஷனில் நம்ம நேட்டிவ் ஸ்பீக்கிங்கில் எப்படி பேசுவோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் படிக்கிறதுக்கு ஏற்றா போல் எந்த அளவுக்கு படிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் விளையாடுறான். சேம் அவன் விளையாடுறான் அப்படின்னா த பாய் பிளேஸ். ஓகேங்களா? த பாய் பிளேஸ் அப்படின்னா அவன் விளையாடுறான். As much as he studies, அவன் எந்த அளவுக்கு படிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் விளையாடுறான். ஓகேங்களா? ஸோ நான் எதுக்கு இப்படி இந்த மாதிரியும் தமிழ் சென்டென்ஸ் வரும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி தமிழில் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த பையன் படிப்பது போலவே விளையாடுறான் அப்படின்னும் தமிழில் இந்த as much as சொல்லிக்கலாம். நம்ம நார்மல் கான்வர்சேஷனில் எப்படி சொல்லுவோம்? அவன் எந்த அளவுக்கு படிக்கிறானோ அந்த அளவுக்கு விளையாடுறான். ஓகேங்களா? ஸோ கம்பேரிசன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சேம் அந்த இடத்துலேருந்து as much as நம்ம கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கம்பல்சரி இந்த கான்வர்சேஷன் நீங்கள் வந்து நார்மல் கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஏழாவது பாருங்கள், அவள் சம்பாதிப்பதைப் போல செலவழிக்கிறாள். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? நம்ம நார்மல் கான்வர்சேஷனில் அவள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாளோ அந்த அளவுக்கு அவள் வந்து செலவு பண்ணுறா. ஓகேங்களா? ஸோ இதை வந்து தூய தமிழ் எப்படி சொல்லுவோம்? அவள் சம்பாதிப்பதைப் போலவே செலவழிக்கிறாள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டபுள் மீனிங்கில் நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம். சேம் இந்த எல்லாத்துக்குமே வந்து இந்த as much as தான் வரும். ஓகேங்களா?
She spend அப்படின்னா அவள் வந்து செலவு பண்ணுறா, as much as she earn. ஓகேங்களா? இதில் வந்து நான் சொல்லும் பொழுது நீங்களே வந்து கம்பேர் பண்ணிடணும், இதில் எது வந்து கன்ஜெக்ஷன் சென்டென்ஸ் அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அவள் சம்பாதிப்பதை போலவே அப்படின்றப்போ அதுதான் வந்து லாஸ்ட்டில் வரணும். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபுல் சென்டென்ஸ் இது, அவள் செலவழிக்கிறாள். ஓகேங்களா? அவள் வந்து செலவு பண்ணுறா அப்படின்னா அங்கன்னா வரும் she spend, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வரணும். ஓகேங்களா? அவள் செலவழிக்கிறாள் அப்படின்னா she spend as much as she earn. ஓகேங்களா? அவள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாளோ அந்த அளவுக்கு செலவு பண்ணுறா. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். எட்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? உனக்கு எவ்வளவு தேவையோ, ஓகேங்களா, எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீ எடுத்துக்கலாம். உனக்கு எவ்வளவு தேவையோ நீ அவ்வளவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சேம் அந்த சினாரியோ தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஸோ சொல்லும் பொழுதே கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். நம்ம தமிழில் ரீட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீ எடுத்துக்கலாம், நீ எடுத்துக்கலாம் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? You can take. ஓகேங்களா? ஸோ you can take அப்படின்னா நீ எடுத்துக்கலாம், as much as you need. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ இதில் என்ன தெரியுது? ஸோ ஒரு நார்மல் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து மாடல் வெர்ப்ஸ் கூடயும் வரும். ஓகேங்களா? ஸோ நார்மல் ப்ரெசன்ட் டென்ஸ் கூடயும் வரும், எல்லாத்துக்கூடயும் வரும். ஆனால் பாஸ்ட்டு கூட மட்டும் வராது. ஓகேங்களா? ஸோ நான் எல்லா வீடியோவிலும் ஷேர் பண்ணுறது இதுதான். நீங்கள் நார்மல் ப்ரெசன்ட் டென்ஸை வந்து ஒரு பாஸ்ட்டு கூட கனெக்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கிராமட்டிக்கலாக அது வந்து ராங். ஓகேங்களா? நீங்கள் வந்து ப்ரெசென்ட்டை வந்து ப்ரெசன்ட் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஃபியூச்சர் கூட ஜாயின் பண்ணலாம். ஆனால் வந்து பாஸ்ட்டு கூட ஜாயின் பண்ணக்கூடாது. இதுதான் இது மெயின் ரூல். ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொழுது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்பதாவது பாருங்கள், நான் காய்கறிகளையும் பழங்களையும் சமமாக சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம உங்களுக்கு கொஞ்சம் டவுட் வரலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை வந்து நம்ம நார்மல் கான்வர்சேஷனில் எப்படி சொல்லுவோம்? நான் காய்கறிகளையும் பழங்களையும் சமமாக சாப்பிட்றேன். இது எப்படி நம்ம சொல்லுவோம்? நான் எந்த அளவுக்கு காய்கறியை சாப்பிட்றேனோ அந்த அளவுக்கு பழங்களையும் நான் சமமாக தான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஸோ அந்த சினாரியோ புரியுதா பாருங்கள். நான் எந்த அளவுக்கு காய்கறியை சாப்பிட்றேனோ அந்த அளவுக்கு பழங்களையும் தான் சாப்பிட்றேன். சேம் அந்த இடத்துல எப்படி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னா I hate vegetables. ஓகேங்களா? As much as fruit. ஓகேங்களா? ஸோ நான் எந்த அளவுக்கு காய்கறிகளை சாப்பிட்றேனோ அதே அளவுக்கு பழங்களையும் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஸோ இதை மாற்றியும் சொல்லலாம். நான் எந்த அளவுக்கு பழங்களை சாப்பிட்றேனோ அந்த அளவுக்கு காய்கறியும் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புறேன். ஒன் மோர் டைம் நான் நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ எல்லா எக்ஸாம்பிளுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அந்த எந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஈஸியாக புரியுதோ அதை தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃபோனில் வந்து நோட் பேட் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதில் நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற ஒவ்வொரு கான்செப்ட்டும் அட்லீஸ்ட் நீங்கள் ரொம்ப நோட் பண்ண தேவையில்ல, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நோட் பண்ணால் போதும். நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்து அதை ரீட் பண்ணிங்களன்னா உங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? இது ஸ்ட்ராட்டஜி, இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ பத்தாவது பாருங்கள், அவர்கள் முடிந்த அளவுக்கு சுற்றுலா செல்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ அவர்கள் முடிந்த அளவிற்கு சுற்றுலா செல்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஸோ இதில் வந்து எது கம்ப்ளீட் சென்டென்ஸ் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அவர்கள் முடிந்த அளவுக்கு அவர்கள் சுற்றுலா செல்கிறார்கள். இதில் வந்து அவர்கள் சுற்றுலா செல்கிறார்கள் அப்படின்னா They travel. ஓகேங்களா? ஸோ they travel அப்படின்னு போட்டாவே போதும். சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? They travel அப்படின்னா அவங்க வந்து பயணிக்கிறாங்க, அதாவது சுற்றுலா போகிறாங்க. As much as they can. ஓகேங்களா? ஸோ can அப்படின்னா நமக்கு தெரிய முடியும். ஓகேங்களா? அப்போ இதில் சென்டென்ஸ் எப்படி வரும்? அவர்கள் முடிந்த அளவிற்கு சுற்றுலா செல்கிறார்கள். ஓகேங்களா? They travel as much as they can. அப்போது அவர்கள் முடிந்த அளவிற்கு சுற்றுலா செல்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரியுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் 10 எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். இந்த 10 எக்ஸாம்பிளுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான எக்ஸாம்பிள். ஓகேங்களா? நம்ம நார்மல் நம்ம தாய்மொழியில் நம்ம பேசக்கூடிய தமிழ் வேறு, தூய தமிழ் வேறு. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே கம்பேரிசன் பண்ணும்பொழுது நம்ம பேசக்கூடிய சேம் அந்த கான்செப்ட் தான் நம்ம தூய தமிழ்லேயும் வரும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் யோசித்து பேசணும்னா ஈஸியாக சென்டென்ஸ் ஃபார்மேஷன் நம்ம வந்து ஈஸியாக பில்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். அவள் படிப்பதைப் போல பாடல் பயிற்சி செய்கிறாள். ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் டவுட் வரும். ஸோ கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து தூய தமிழ் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் நம்ம நார்மல் கான்வர்சேஷனில். ஓகேங்களா? ஸோ நம்ம ஊரில் எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிங்களன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த எக்ஸாம்பிளில் ஈஸியாக நம்ம வந்து இந்த ஹோம்ஒர்க் வந்து நம்ம நோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து எதனா டவுட் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறேன். அவள் படிப்பதைப் போலவே அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, அதுதான் கன்ஜெக்ஷன் சென்டென்ஸ். பாடல் பயிற்சி செய்கிறாள் அப்படின்னா ஸோ இங்கே வந்து எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஜெரண்ட் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த ஜெரண்ட் வந்து எங்கே வரும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். பயிற்சியில் வருமா, அந்த பாடலில் வருமா? ஓகேங்களா? சிங்கிங் வருமா இல்லை ப்ராக்டிக்ஸிங் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு எனக்கு வந்து கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங். We will meet in next video. New years யாரானா பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.